டென்னுக்கு வந்து 6 7.
6 7. Okay. உங்களை 6.5.
6.5.
ஆ சூப்பர் அக்கா, சூப்பரா சொல்றேன்.
6.5.
எது வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க. 6ஆ 7ஆ?
ஆமா, 6.5.
90s கிட்டாக இருக்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு வந்து பாருங்க. அதுவும் ஒன் சைடு லவ் பண்ணிருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
ஆக்டிங் தீனா
ஆக்ஷன் ஆக்டிங் தீனாவோட கவுண்டர்ஸ்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்குது. ரக்ஷனன் ஆக்டிங்கை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்ததோட இப்போ வேறு மாதிரி தான்.
என்ன மாதிரி கான்செப்ட் போகுது?
இது ஒரு 90s love வந்து ஒன் சைடு லவ்வை ஒரு சொல்லாமல் அது எப்படி போய் திரும்ப ஒரு 10 வருஷம் கழிச்சு எப்படி, ஆமாம், அவ்வளோ பெரிய கேப் திரும்ப அவங்க எப்படி வராங்க, எதனால் சேர்றாங்க, எப்படி அவங்க அவங்க லவ் எப்படி சொல்கிறாங்க.
10 வருஷமா? அவ்வளோ வருஷம், அவ்வளோ
ஒருத்தன் சொல்லவே 10 வருஷமாக அவன் லவ் பண்ணுறான், அவன் சொல்லாமல் திரும்ப அவன் லாஸ்ட்டில் அவன் எப்படி வந்து சொல்கிறான், அப்படி அவன் சொன்னதை கொஞ்ச நேரத்துலேயே படம் முடிஞ்சிடும்.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி லேக் இருக்கு நிறைய.
இல்லை இல்லை,
அதான் நடுவுல எல்லாம் ரொம்ப
ஒரு இடத்துல நடுவில் சென்டரில் ஒரு இடத்துல லேக் வரும். பட் ஸ்டார்டிங்கில் ஒரு 10 நிமிஷம் நம்ம லேக் இருக்கும். அதுக்கப்புறம் தீனா வந்து அதை அப்படியே கேரி இருக்காது. படத்துக்கு என்ன தேவையோ மியூசிக் டைரக்டர் நல்லாவே போட்டு கொடுத்துருக்காரு.
சரிங்க, நல்லா இருக்கு, பார்க்கலான்றீங்க.
பார்க்கலாம் ஒன்ஸ். அதான் கேங்கோட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே கனெக்ட் ஆகும்.
சாட்டர்டே சண்டே ஒர்த்தா எப்படி?
கண்டிப்பாக ஒர்த்து ப்ரோ. இப்போ இவ்வளோ பேர்
இந்த பார்க்க இந்த மோஸ்டா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த படம் யார் பார்க்கணும்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுங்க. அவ்வளோ.
90s கிட்டாக இருக்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு வந்து பாருங்க. அதுவும் ஒன் சைடு லவ் பண்ணிருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். நல்லாவே கனெக்ட் ஆகும் நிறையா விஷயங்கள். அப்புறம் 90s kids எப்படிலாம் நம்ம ஸ்கூலில் இருப்போம் அப்படின்றதெல்லாம் நல்லாவே கனெக்ட் பண்ணுறாங்க.
ஓகே, என்ன படம் பார்த்துட்டு வந்தீங்க?
மறக்குமா நெஞ்சம்.
மறக்குமா நெஞ்சம். ரக்ஷன் காமெடி எப்படி இருக்கு?
ரக்ஷன் காமெடின்னு சொல்ல முடியாது. ரக்ஷன் வந்து தீனாவோட காமெடி வந்து அப்ரிஷியபிள்.
தீனாவோட காமெடி எப்படி இருக்கு?
அங்கங்க லேக் மாதிரி தெரியுது. பட் ஓவரால் தீனா வந்து he has done his part அப்படின்னு சொல்லலாம். ரக்ஷன் வந்து காமெடி கேரக்டரா அப்படின்னு நான் பார்க்கல.
அவர் எப்பவுமே பண்ணக்கூடாது செயல் தான் அது.
அவர் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு ஆக்சுவலி ரக்ஷன் வந்து இதுல லைக் அழகா இன் சென்ஸ் ஒன்று புதுசா ஒன்று character out of his comfort zone ஒன்று பண்ணியிருக்காரு.
அப்படிங்களா?
அது ரீச் ஆச்சா அப்படின்றது போக போக தான் தெரியும். பட்
பண்ண காமெடி எல்லாம் ஒர்க்கா இருக்கா? இல்ல நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கும்போது
நான் வந்து லைக் பார்த்தேன். பார்க்கும்போது அந்தந்த லைக் மூமெண்ட்ஸாக வந்து அங்கங்கே ஒர்க் ஆச்சு, அங்கங்கே ஒர்க் ஆகல, எதுக்கு அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
அதை தான் கேட்குறேன். Okay,
But it's fine, film making it has its own mistake. So அதை நம்ம நோண்டி பார்க்காம ஒரு படத்தை வந்து பார்த்தோமா.
இது என்ன மாதிரி concept madam first of all?
இது வந்து ஸ்கூல் படம், மோர் தென் ஸ்கூல் படம், ஒரு இப்போ இருக்கிற ஒரு ஃபிலிம் மேக்கிங், ஒரு ரஷ், வைலன்ஸ், கொலை அப்படின்னு போயிட்டு இருக்க ஒரு வேகத்துல ஒரு அழகான ஒரு படம், ஒரு நாஸ்டாலஜிக், ஒரு ஹியூமன் எமோஷன்ஸ்க்கு வேல்யூ பண்ற மாதிரி கேரக்டர்ஸ், ஒரு விமனை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு எவ்வளோ போவாங்க, அதுக்கப்புறம் ஒரு பையனை எவ்வளோ வந்து அப்ரிஷியேட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
So
ஸோ அது வந்து செலிப்ரேட் பண்றாங்களோ இல்லையோ, பட் கண்டிப்பா ஒரு வாட்டி போய் பார்த்துருங்களேன், அந்த மாதிரி ஒரு படம் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
இது இது மோஸ்டா இவங்க போய் பார்க்கணும். இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் அப்படின்றவங்க யார் பார்க்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க?
எனக்கு தெரிஞ்சு வந்து 90s கிட்னா வந்து ரொம்ப ரிலேட் ஆகும்.
ஏன் மேடம் எல்லாருமே அதே சொல்றீங்க? இதோட இந்த மூணாவது கிட்ட கேக்குறேன்.
ஏன்னா இல்ல ஏன்னா ஆக்சுவலி படத்தை ப்ரொமோட் பண்ணதே வந்து 90s kid அப்படின்னு சொல்லி தான் ப்ரொமோட் பண்ணாங்க.
இல்ல இல்ல
ஸோ 90s கிட்க்கு ரிலேட் ஆகும். 2K kid வந்து லேர்னிங் ப்ராசஸாக இருக்கும், how to love someone அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி தெரியுது.
அப்படிங்களா? ஓகே மேடம், ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
எவ்வளோக்கு கேட்குறீங்க?
10க்கு சொல்லுங்க.
10க்கு வந்து 6 7.
6 7. ஓகே. உங்களை 6.5.
6.5.
ஆ, சூப்பர் அக்கா, சூப்பரா சொல்றாங்க.
6.5.
எது வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க, 6ஆ 7ஆ?
ஆமா, 6.5.
அதான் ப்ரோ.
சரி, 6.5 ப்ரோ.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா 6 7 எது வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க அப்படி சொல்றாங்க.
ஓகேவா? நான் ஏன் கம்மி பண்றேன்னா டெக்னிக்கலா இன்னும் ஒர்க் பண்ணிருக்கலாம், அதுக்காக தான் கம்மி பண்ணேன். எமோஷன்ஸ் வைஸ் அப்படின்னா அது அழகா இருக்கு. 6.5 கொடுத்தேன்ல, 6.5னா அப்புறம் திருப்பி 3.
ஓ.